அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஏன் முடியாது என்ற நாடக தொகுப்பின் காட்சி நான்கு. முரளிதரன் ஐஏஎஸ் பயிற்சி வகுப்பில் சேர்ந்து சில மாதங்கள் பயிற்சி பெற்று ஊர் திரும்புதல். இடம் முரளிதரனது நண்பன் கண்ணனது வீடு. நேரம் மாலை. நாடக உறுப்பினர்கள் முரளிதரன், கண்ணன், மற்ற நண்பர்களான அழகன், பெருமாள் ஆகியோர். கண்ணன் முரளிதரனை பார்த்து, முரளி, உன்னை ஆறு மாதங்களாக பார்க்காமல் என்னவோ போல் இருந்ததடா என்று கூறுகிறார். முரளிதரன், எனக்கும் உங்களையும் விட்டுட்டு போனது வருத்தமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் என் லட்சியத்தை நினைச்சு வைராக்கியத்தோட தேர்வு எழுதிட்டு வந்திருக்கேன். அழகன், ஆமாம், நீ என்னதான் கலெக்டரா நினைச்சாலும் கிராமப்புறங்கள்ல இருந்து போறவங்க யாரும் பொதுவா அது மாதிரி வேலைக்கெல்லாம் போறது இல்லை. முரளிதரன், அப்படியெல்லாம் சொல்லாதே. கிராமம் நகரம் அப்படியெல்லாம் படிப்பதிலே பாகுபாடு கிடையாது. நல்ல ஆர்வமும் வழிகாட்டுதலும் இருந்தா யார் வேண்டுமானாலும் உயர் பதவிக்கு வரலாம் என்று கூறினார். கண்ணன், முரளி, அழகன் அப்படி பேசியதை பெருசா எடுத்துக்காத. பெருமாள் கூறுகிறார், ஆமாம் முரளி, நீ கலெக்டராகி வரணும். அதை பார்த்து நாங்க சந்தோஷப்படணும். நண்பன் உயர் பதவிக்கு வரலாம். நண்பன் நன்றாக வாழ்ந்தால் எங்களுக்கும் பெருமைதான். முரளிதரன், தேர்வில் வெற்றி பெற்றால்தான் என் அப்பா என்னை பற்றி நினைத்ததெல்லாம் தவறு என உணர அவருக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். சரி, நேரமாச்சு, நான் கிளம்புறேன். முரளிதரன் ஐஏஎஸ் தேர்வில் இந்திய அளவில் ஏழாவது தரத்தில் தேர்ச்சி பெறுகிறான். இந்த செய்தியை தந்தையிடம் தெரிவிக்க வருகிறான். காட்சி ஐந்து. முரளிதரன் தன் வீட்டிற்குள் நுழைதல். பேராசிரியர் மகாலிங்கத்துடன் பேசிக்கொண்டிருக்கிறார். பேரா பேராசிரியர், முரளி, உனது ஆசை நிறைவேறிவிட்டது, சந்தோஷம்தானே? முரளிதரன், ஆம் ஐயா, எல்லாம் உங்களை போன்ற பெரியவர்களின் வழிகாட்டல்தானே என் வெற்றிக்கு காரணம். பேராசிரியர், உனக்கு முன்பே நீ தேர்வில் வெற்றி பெற்ற செய்தியை உனது தந்தையிடம் நான் கூறிவிட்டேன். அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதே சமயம் தனது செயல்களை நினைத்து அவர் வருத்தப்பட்டார். முரளிதரன், நான் அப்பாவை பற்றி தவறாக நினைக்கவில்லை ஐயா. ஒரு தந்தை என்ற விதத்தில் அவருக்கு தோன்றிய பயம் நியாயமானதுதானே? மகாலிங்கம், இல்லை மாதிரி, உனது விருப்பத்திற்கு நான் விருப்பத்திற்கு நான் மதிப்பளித்திருக்க வேண்டும். நான் என்ன தான் தடுத்தாலும் உனது தன்னம்பிக்கையை உன்னை வெற்றியடைய வைத்துள்ளது. பேராசிரியர், இளைஞர்களால் ஏன் முடியாது? தங்கள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் எதிர்கால இந்தியா வல்லரசாக வரும் என்பதற்கு ஒரு சிறு உதாரணம் முரளிதரன் என்பேன்.
இந்நாடகத்தின் தொகுப்புரை. ஏன் முடியாது என்ற நாடகம் தன்னம்பிக்கையை வளர்க்கிறது. பெற்றோர்களின் கவலையை போக்குவதாக அமைந்துள்ளது. இளைஞர்கள் இலக்குடன் உழைத்தால் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதை வலியுறுத்துகிறது. நன்றி, வணக்கம்.